உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் வந்து இன்றைக்கு ஒரு காணொளி உங்களுக்காக, இந்த தமிழ் கல்யாண வீடு, இந்த தமிழ் கல்யாண வீட்டில் நடக்கிற பல விடயங்கள் பற்றி கதைக்க உள்ளேன். இது வந்து ஒரு காணொளியில் செய்து கதைத்து முடிக்க இயலாது. ஆகையால் வந்து ஒவ்வொரு காணொளியாக ஒவ்வொரு விட விடயத்தை பற்றியும் பிரித்து பிரித்து பார்ப்போம். வாங்கோ காணொளிக்குள்ளே போகலாம். காணொளியை தொடங்கிறதுக்கு முதல் நான் உங்கள் எல்லாருக்கும் ஒன்று கூற விரும்புகிறேன். நான் தமிழில் கதைச்சாலும் என்னுடைய அன்றாட வாழ்க்கையில் வந்து நான் தமிழ் கதைப்பது மிக குறைவு. வேலை, வீடு எல்லா இடமும் வந்து டெனிஷ் மொழி ஏ கதைப்பதால் வந்து தமிழ் கதைப்பது மிகவும் அரிது. அம்மாவுடன் மட்டும்தான் கூடுதலாக தமிழ் கதைப்பேன். ஆகையால் இந்த ஒவ்வொரு காணொளியையும் நான் போ போடேக்குள்ள நான் முன்கூட்டியே ஒன்றும் தயார்படுத்தி இல்லாட்டிக்கு எழுதி வச்சுட்டு கதைப்பதில்லை. ஒரு ஒரு விடயத்தை வந்து எடுத்துட்டு எனக்கு அந்த காணொளி போடுற நேரத்தில் என் மனத்தில் என்ன தோணுதோ அதைத்தான் உங்கள் எல்லாரோடையும் நான் பகிர்ந்து கொள்ளுறேன். ஆகையால் இந்த சில வேளையில் காணொளிகளில் சில விஷயங்களை தமிழில் சொல்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். ஆனால் வந்து உண்மையாக இந்த காணொளி போடுவதன் மூலமாக என்னுடைய தமிழ் கதைக்கிற தமிழ், அன்றாட கதைக்கிற தமிழ் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குது. அதையொட்டி எனக்கு சந்தோஷம். வாங்கோ இந்த தமிழ் திருமணங்களில் நடக்கிற நிறைய விடயங்களை பற்றி உங்களோட நான் கதைக்க போகிறேன். வாங்கோ. இந்த காணொளியை வந்து நிறைய பிரிவாக பிரிக்கலாம். முதல் நான் கதைக்க இருக்கிற விஷயம் வந்து நல்ல நேரம். இந்த நல்ல நேரம், கெட்ட நேரம், அதிகாலை அதிகாலை திருமணங்கள் அது ஒன்று. இன்னொரு விடயம் வந்து இந்த மாப்பிள்ளை அழைக்கிறது, அதே மாதிரி பொம்பளை அழைக்கிறதும் சில இடங்களில் செய்யணும். இந்த பெண் வந்து ஏன் வந்து முதல் கோயில்லையோ இல்லாட்டிக்கு கல்யாணம் நடக்கிற மண்டபத்திலேயோ முதல் வரணும் என்றதுக்கு என்ன காரணம், அதை இப்பயும் ஏன் கடைப்பிடிக்கிறார்கள், அது ரெண்டாவது. மற்றது வந்து இந்த பெண்ணுக்கு வந்து முகத்தை மூடி தலையில் இந்த நெட் போடுறது, துணி ஒன்றை போடுறது, கண்ணரை உள்ள துணி தான். அந்த வழக்கம் ஏன் வந்தது, அதை நாங்கள் ஏன் இன்றைக்கும் கடைப்பிடிக்கிறோம், அதை பற்றி கதைப்போம். நான்காவது விடயம் வந்து இந்த ஐயற்ற சடங்குகள் எல்லாத்துக்கும் அர்த்தம் இருக்குது. மற்றது தமிழில் கல்யாணத்தை நடத்துறதுக்காக தான் இந்த ஐயற்ற சடங்குகளை பற்றி கதைக்க இருக்கிறேன் உங்களோட. வாங்கோ ஒவ்வொரு விடயமாக பார்க்கலாம். இந்த காணொலியை இத்தோடு முடிச்சு கொள்ளுறேன். அடுத்த காணொளி போடுறேன் தலையங்கத்தின்படி. இன்றைக்கு நான் உங்கள் எல்லாரோடையும் பேச இருப்பது எங்களோட தமிழ் கல்யாண வீடுகள் எப்படி நடக்கிறது, இலங்கை தமிழர்கள் நான் இந்தியாவில் எப்படி இந்த கல்யாணங்களை செய்யணும் என்றதை கதைக்க வரலை. எனக்கு தெரிந்தவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இந்த காணொளிகள் உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். அதை விட எங்களோட அடுத்த சமுதாயத்துக்கு இந்த காணொளிகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.